இங்கே வந்து புத்தர் சொன்னது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவர் வீட்டிலேருந்து வெளியே வரும் பொழுது வெளியே விட விடமாட்டார் அவர் அப்பா. எதுக்குன்னா அவர் பிறக்கும்போதே சொல்லுவாங்க, இவர் வந்து பெரிய யோகி ஆயிடுவா, இல்லைன்னா பெரிய ராஜா ஆயிடுவா. அவருக்கு துக்கம் கஷ்டம் எதுவும் தெரியாம தான் வளர்க்குறாரு. இப்படி அவங்க வந்து இருக்கும் பொழுது ஒரு நாள் வெளியே வரு வெளியே வராரு. சென்னாவோட வெளியே வரும்போது இறந்து போகிறவரை, ஒரு நோயாளி, ஒரு வயசானவர், இந்த மூணு பார்த்து தான் அவருக்கு இன்னும் ஏதோ இருக்குது, நான் எதுவுமே தெரியாது, எனக்கு பார்க்கல, இதை புரிஞ்சுக்கணுன்றதுக்கு தான் அவர் வந்து ஓடி போனார். அதை கண்டுபிடிக்கதான் வெளியே போனார். அப்படி வெளியே போனதும் அவர் நிறைய முயற்சி பண்ணார். ஐநூறு குருகள் கிட்ட போயிருக்காரு, எல்லா மெத்தட்ஸும் பண்ணியிருக்காங்க. உபவாசம் இருந்தார், ஆசனம் போட்டார், அது பண்ண பண்ணார், இது பண்ண பண்ணார், எல்லாம் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் ஒல்லியாக ஆயிட்டாரே தவிர எதுவுமே கிடைக்கல, அந்த சத்தியம் கிடைக்கல அவருக்கு. அப்போது அந்த போரி போதி மரம் கீழே உட்காரும்போது அப்போதான் அந்த மரம் சொல்லுது, நாங்கள் எதை பண்ணி இப்படி இருக்கிறோன்னா சுவாசம், அவ்வளோதான். அப்போ அவருக்கு புரியுது. உடனே அந்த சுவாசத்தை கவனித்து, that is zero ஸ்டேட்டில் இருக்கிறதுனால தன்னுடைய முன்பிறவிகள் எல்லாம் பார்த்தாரு. நிர்வாணம், பரிநிர்வாணம், மகா பரிநிர்வாணம் அடைந்தார். That is ஒரு சூன்யம், ஆன்மா கூட கிடையாது, ஆன்மா விட மேல் ஸ்டேட்டு சூன்யம் அப்படின்றது அவர் அந்த ஸ்டேட்டு கூட போனார். அதுக்கப்புறம் அனைவருக்கும் தான் தெரிஞ்சுக்கின சத்தியத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு போதனை போதனை that is teaching பண்ண ஆரம்பிச்சிருக்காரு ஆனாபானசதி. இப்படி போகும் பொழுது அவர் வந்து சில விஷயங்கள் உலகத்துக்கு கொடுத்துருக்காரு, புத்தரின் போதனைகள். அதில் ஃபஸ்ட்டு இது என்ன அப்படின்னா அவர் கண்டுபிடிச்சது, துக்கம் எங்கே போனால் எல்லா இடத்துல இருக்குது அப்படின்றது கண்டுபிடிச்சாரு. இது ஆரிய சத்தியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது ஃபஸ்ட்டு சத்தியம். ரெண்டாவது வந்து அந்த துக்கத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா திருஷ்ணா அப்படின்னு சொன்னார். அதாவது பேராசை, மிதிமீந்த கோரிக்கைகள். அதனால எப்பவுமே கோரிக்கை தப்புன்னு சொல்ல மாட்டார் அவரு. கோரிக்கைகள் அளவு சொல்றாரு, அது அடுத்த நம்மளுக்கு பாயிண்ட்ஸ்ல வரும் அது. அதனால மிதிமீந்திய கோரிக்கை துக்கத்துக்கு காரணம் அப்படின்னு சொன்னாரு. அடுத்து வந்து மூணாவது பாயிண்ட்டு, அந்த துக்கம் போகணும்னா நம்மளுக்கு கல்வி வேண்டும், ஆன்ம கல்வி, ஞானம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அந்த ஞானம் வேண்டும்னா அவித்யை போகணும், கல்வி மற்ற போகணும், அஜ்ஞானம் அறியாமல் தனம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு ஆறு சத்தங்கள் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. சொல்லிட்டு இதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு வகையான அஷ்டாங்க மார்க்கம் சொல்லிட்டு இருக்காரு. Right views, right desires, right deed, right talk, right concentration, right efforts and right meditation, livelihood, right livelihood, ஜீவனோபாயம். இது இப்போ ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. ரைட்டு வியூ, that is சரியான கண்ணோட்டம். இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சொசைட்டியில் அதிகமாக எஃபெக்ட் பண்ணுறது இதுதான் நம்மளுக்கு. அப்படின்னா ஒரு டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான்வெஜ் சாப்பிட்டா ரொம்ப ஆரோக்கியம் பலம் அப்படின்னு சொல்கிறது ராங் வியூ. சைவ உணவு சாப்பிட்டா ஆரோக்கியம் அப்படின்றது ரைட் வியூ, அது ராங் வியூ. நான்வெஜ் சாப்பிட்டா பலம்ன்றது ராங் வியூ. அதனால இப்படிப்பட்ட ராங் வியூஸ் லட்சக்கணக்கான ராங் வியூஸ் இருக்குது கண்ணோட்டம். அப்படின்னா ஒருத்தரை பார்த்துட்டு அவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் பார்க்க முடியுது அப்படின்னா ரைட் வியூ, அவங்களுடைய மைனஸ் பாயிண்ட்ஸ் பார்க்குறோம் அதே ஹைலைட் பண்ணுறோன்னா ராங் வியூ, இது ரைட் வியூ ஆகிடும். அதனால நம்ம பார்க்கணும் எதை ரைட் வியூ எதை ராங் வியூ. இப்போ வியூன்றதுக்கு இன்னும் கூட சிம்பிளாக நம்ம ஒரு உதாரணத்தில் தெரிஞ்சுக்கலாம். டவுன் ஃப்ளோரில் இருந்து பார்த்தாக்கா எவ்வளோ தெரியும் நம்மளுக்கு, தூரம் கொஞ்சம்தான் தெரியும். அதுவே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போனால் நல்லா தெரியும், மேலே போனால் இன்னும் நல்லா வியூ தெரியும். வியூ என்ன என்ன கண்ணோட்டம், எவ்வளோ தூரம் தெரியுதுன்றது. அந்த வியூ எவ்வளோ தியானம் பண்ணுறோம்லோ அவ்வளோ பெருகிடும் நம்மளுக்கு. இல்லைன்னா ஒரு கிணறுல தவளை போல இருப்போம், அப்போ வியூவே கிடையாது. இந்த வியூக்கு கூட நம்ம ஒரு சின்ன கதை தெரிஞ்சுக்கலாம், ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும் நம்மளுக்கு. ஒரு கிணறுல ஒரு தவளை இருக்குது, அதுக்கு அந்த கிணறுக்கு இன்னொரு தவளை வந்துச்சு. எங்கேருந்து? கடல்லேருந்து வந்துச்சு. ஆ அப்போது அந்த கடல்லேருந்து வந்த தவளை வந்து இவங்க ரெண்டு பேர் பேசும்போது அது கேட்குது, நீ எங்கேலேருந்து வந்தேன்னா கடல்லேருந்து அப்படின்னா, கடல் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அடி குதிச்சு காட்டும். அது இவ்வளோ இருக்குமா அப்படின்னு. இல்லை அது ரொம்ப பெருசு அப்படின்னா இது நாலு அடி குதிச்சுட்டு இவ்வளோ இருக்குமான்னு கேட்கும். இல்லை அது ரொம்ப பெருசு அப்படின்னு. இல்லை இந்த கிணறு விட பெருசே இருக்காது, இதுதான் பெருசு, எனக்கு தெரிஞ்சு இது ஒன்று தான் பெருசு அப்படின்னு.
அப்படின்னா எவ்வளோ சின்ன கண்ணோட்டம். அப்போது நம்மளுடைய வியூ எவ்வளோ வளர்க்கணும். ஒரு கண கிணறுல தவளை போல் இருந்தால் எப்படி இருப்போம், ஒரு கடலில் தவளையாக இருந்தால் எப்படி இருப்போம். அதனால் நம்ம எப்போவுமே எல்லா இடத்துக்கும் போகணும். டூர்ஸுக்கு போகிற பசங்கள் ரொம்ப உஷாராக இருப்பாங்க. டூர்ஸு சுற்றி பார்க்குறவங்க ஒரே இடத்துல உட்கார்ந்த பசங்களை விட அவங்களுக்கு விழிப்புணர்வு ஜாஸ்தி இருக்கும். ரொம்ப என்ன சொல்லலாம், மலர்ந்து இருப்பாங்க பசங்க. நம்ம கூட வெளியே போனால் புரிஞ்சிடும் நம்ம எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறோம், நம்ம நம்ம வாழ்க்கை இன்னும் எவ்வளோ செய்ய முடியும், இதெல்லாம் வெளியே போய் பார்த்தா தான் தெரியும், அந்த வியூ இருந்தால் தான். அதனால் ரைட் வியூ என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இன்னொன்று, நம்மளுடைய ஆரோக்கியம் டாக்டர் கையில் இருக்குது, இது ராங் வியூ. நம்ம ஆரோக்கியம் நம்ம கையில் தான் இருக்குது. அதுதான் நம்ம நேற்று சொன்ன சைக்கோசோமேட்டிசம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளுடைய வியூ சேஞ்ச் பண்ணணும், அந்த கண்ணோட்டம். ரெண்டாவது வந்து ரைட் டிசையர்ஸ், சரியான கோரிக்கைகள். கோரிக்கைகள் இல்லைன்னா வளர்ச்சி இருக்காது. அதனால அந்த கோரிக்கை என்ன, அந்த கோரிக்கைக்கு போகலாமா வேண்டாமா, என் வசதியில் இருக்குதா, இல்லை அந்த கோரிக்கை சாதிக்கிறதுக்கு நான் என்ன பிரயத்னம் பண்ணுறேன், கஷ்டப்படுறேன் அச்சீவ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோரிக்கை பற்றிய கொஞ்சம் ஆராய்ச்சி வேணும். வந்த உடனே ஓடக்கூடாது. அது ரைட்டா இல்லையா, நமக்கு அது துக்கத்தை கொடுக்குதா ஹாப்பினஸ் கொடுக்குதா அப்படின்னு பார்த்து போகணும். எனக்கு ஒயிட் எலிஃபெண்ட் ரொம்ப பிடிக்கும்னு கொண்டு வந்தால் அதை போஷணை செய்கிறதுக்கே சரியாக போயிடும். அதனால் நம்ம வந்து பார்த்து பண்ணணும், ரைட் டிசையர்ஸ். மூணாவது பார்த்தீங்கன்னா ரைட் டாக்கு, சரியான பேச்சு. இதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு குருஜி. ஒரு நாள் ஸ்டேஜிலோவே ஓப்பனாக சொல்லியிருக்காரு, இஷ்டத்துக்கு பேசினா நாக்கு கட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார், இப்படியே சொன்னார். அதனால் ரொம்ப இம்பார்ட்டன்ஸு. நம்மளுடைய வாய்க்குள் பேச்சு நம்மளுடைய தலையெழுதாக மாறிடும், பெண்ணாக மாறிட்டி அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம எவ்வளோ ஜாகிரதையாக பேசணும். பெரியவங்க சொல்லுவாங்க, நல்லதே நனி, நல்லதே பேசு அப்படின்னு சொல்லும் பொழுது அது எவ்வளோ எஃபெக்ட் கொடுக்குது வாழ்க்கையில்.
மற்றவங்களை வந்து கம்மியாக பேசும்போது அப்போ அது எவ்வளோ எஃபெக்ட் காட்டுது. ஒரு மோட்டிவ் மோட்டிவேஷ்னல் வேர்ல்டு அவங்களுக்கு வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும். அதுவே ஒரு திட்டு அவங்கள குறைச்சிடும். அப்படி போகும்போது ஜாகிரதையாக இருக்கணும் வேர்ட்ஸு இது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டீட்ஸு. டீட்ஸுன்னா கர்மா, செயல். நம்ம செய்கிற ஒரு செயல் வந்து நம்மளுக்கோ மற்றவங்களுக்கோ உபயோகமாக இருக்கணும், தேவையாக இருக்கணும். அப்படி இருந்தால் நம்ம செய்யலாம். அதே மாதிரி நம்ம பேசும்போது நம்மளுக்கோ மற்றவங்களுக்கோ உபயோகமாக இருக்கணும், இல்லை தேவையாக இருக்கணும், இல்லை ஹியூமரஸாக இருக்கணும். அப்படி நம்ம பேசிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரைட் கான்சன்ட்ரேஷன். அதாவது நீங்கள் கான்சன்ட்ரேஷன் இருந்தால் தான் கேட்க முடியும், இல்லைன்னா கேட்க முடியாது, டைவர்ட் ஆகிடுவீங்க. அதே மாதிரி ரைட் எஃபர்ட், அந்த எஃபர்ட் இருந்தால் தான் நான் டைவர்ட் ஆகாமல் சொல்ல முடியும். இல்லைன்னா என் மனம் டை டைவர்ட் ஆயிடுச்சுன்னா என்னால் சொல்ல முடியாது, அந்த வேர்ட்ஸ் கரெக்டாக சொல்ல முடியாது. இது எஃபர்ட்ஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா லைவ்லிஹுட், சரியான ஜீவனோபாயம். இது முக்கியமான பாயிண்ட்டு. ஏன்னா சொசைட்டிக்கு யூஸ் ஆகிற தொழில் செய்யணும், வியாபாரம் பண்ணணும், அப்படி தான் சம்பாதிக்கணும். இப்போது நான் திருடன் வேலை பண்ணிட்டு, இல்லை வைன் ஷாப்பு வச்சு, நான்வெஜ் ஷாப்பு வச்சு, இதெல்லாம் சொசைட்டிக்கு வந்து அடி. அதனால் நம்ம செய்கிற ஒர்க்கு அனைவருக்கும் நல்லது செய்கிற மாதிரி இருக்கணும், இல்லை ஒரு தேவையான பொருட்களாக இருக்கலாம். இது லைவ்லிஹுட். அடுத்த பாட்டி பார்த்தீங்கன்னா சரியான தியானம். That is அப்போவே சரியற்ற ராங் Meditation மெத்தட்ஸ் நிறைய இருக்குது உலகத்தில். இப்போவும் இருக்கும், அப்போ கூட இருக்குது. கிட்டத்தட்ட ஒன் டுவெல் மெத்தட்ஸ் இருக்குது. தியானம் தியானம் கிடையாது அது, ஆனால் தியானமாக பரவி இருக்குது. அதனால தான் அவர் ரொம்ப ரீசர்ச்சை பண்ணிட்டு சரியான தியானம் கூட கொடுத்துருக்காரு அஷ்டாங்க மார்க்கத்தில். ஆனாபானசதி தியானம் மட்டுமே சரியான தியானம், மற்றது தியானம் கிடையாது. இது கடைப்பிடிச்சா மட்டுமே நம்ம நேற்று சொன்ன மாதிரி காயானுபசனா, சித்தானுபசனா, வேதனானுபசனா, தம்மானுபசனா, விபசனா இதெல்லாம் நடக்கும். மற்ற மெத்தட்ஸில் வந்து கொஞ்சம் அமைதி கிடைக்கும், கொஞ்சம் தேர்டே ஆக்டிவேட் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் சில பேருக்கு வர்ணங்கள் தெரியும், சிலர் இருக்குது பெனிஃபிட்ஸு, பட்டு அதை வந்து ப்ராப்பர் கிடையாது.
நமக்கு எங்கே போனால் ஒரு குவாலிட்டியானது குவாலிட்டி இல்லாதது இருக்கும். பட் குவாலிட்டியானது செலக்ட் பண்ணுறது ரைட்டு. எப்படியோ நம்ம சமயத்தை ஒதுக்கிறோம். அப்போது ரைட்டு மெத்தடில் நம்ம உட்காந்தா நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கும். ஞானம் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், சத்தியம் தெரியும், அனைத்தும் நம்மளுக்கு புரிய வரும். அதனால் இந்த எட்டு பாயிண்ட்ஸாக நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாரு. இதுதான் masters. Thank you all of you.